கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம எல்லாரும் இப்போ தேவனுடைய சமூகத்தில் அவருடைய வார்த்தைகளை கேட்க வந்து உட்கார்ந்துருக்கோம். பரிசுத்த ஆவியாகிய தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் வழி நடத்த நம்ம தலைவணங்கி ஜெபம் செய்வோம். அப்பா பிதாவே, அன்பான தேவனே சுவாமி, பலவீனமான பாண்டங்களாக நாங்கள் உங்களிடத்தில் வந்திருக்கிறோம் ராஜா. எங்களை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி உங்களோட பிள்ளைகளாக, உங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிற பிள்ளைகளாக மாற்ற வேண்டும் என்று அன்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளுங்க பரமபிதாவே, ஆமென். உங்களோடு சேர்ந்து இந்த நேரத்தில் கொஞ்ச நேரம் தேவனை பற்றி சிந்திக்கிறதுக்கு தேவன் தந்த தேவ தருணம் தந்த தேவனுக்கு நான் நன்றியோடு துதிக்கிறேன். இப்போ நம்ம எல்லாருமே
கேட்கல, கொஞ்சம் சத்தமா பேசுங்க, கேட்கல.
சரி, உங்களோடு சேர்ந்து தேவனை சற்று நேரம் சிந்திப்பதற்கு இந்த தருணத்தை தந்த தேவனுக்கு நன்றியோடு தோத்திரங்களை துதிகளை நான் ஏறெடுக்கிறேன். சரி, இப்போ நான் எதை பற்றி உங்கள்கிட்ட பேசலாம் அப்படின்னு நினைக்கும் போது, பெண்களாக கூடி ஜெபிக்கிற நேரம் நான் உங்கள் யாரையும் ஒரு விதிமுறை யாரையும் பார்த்ததாக எனக்கு தெரியலை. ஆனாலும் தேவன் இந்த தருணத்தை உங்களோடு சேர்ந்து துதிக்க, பாட, ஜெபிக்க தந்திருக்காரு. அவருக்கு நான் நன்றியோடு துதிக்கிறேன். சரி, பெண்கள் பெண்களை பற்றி பேசணும். யாரை பற்றி பேசலான்னா பைபிள் உள்ள நிறையா பெண்களை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். புதுசாக ஒன்றும் சொல்கிறாப்புல இல்லை. நான் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்கும்போது ஒரு வாலில் ஒரு வார்த்தையை பார்த்தேன். அது என்னன்னு சொன்னேன்னா, தடம் பதித்து தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன் அப்படின்னு போட்டிருந்துச்சு. தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன் அப்படின்னு ஒரு வார்த்தையை வாசித்தேன். என்ன முதல்ல போயிட்டேன். அப்புறம் கொஞ்சம் தூரம் போன பிறகு அப்படி அது என்னன்னு கொஞ்சம் யோசித்தேன். கொஞ்சம் யோசித்த போது எனக்கு புரு கொஞ்சம் தெரிஞ்சிச்சு. என்னென்னா, இந்த காலத்தில் நம்ம தடம் பார்த்து நடக்கிறோமா, மனம் போன போக்கில் போகிறோமா அப்படிங்கிறத யோசித்து பார்க்கும் போது நிறைய நேரம் நம்ம மனம் போன போக்கில் தான் போயிட்டுருக்கோம். அப்படி போகாதபடிக்கு நாமளும் தடம் பார்த்து நடக்கணும். தடம் பார்த்து நடக்கிறது அப்படின்னா என்னன்னு பார்க்கும்போது, போக வேண்டிய வழி எது அப்படின்னு பார்த்து யோசித்து போகிறது தான் தடம் பார்த்து நடக்கிறது. அப்படிப்பட்டவங்க மனிதர்கள். அப்படி இல்லாமல் மனம் போன போக்கில் போனால் அவங்க மனிதர்கள் இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியும். அடுத்து என்ன பார்த்தோன்னா, தடம் பதித்து நடப்பவர்கள் மாமனிதர்கள் அப்படின்னு பார்த்தோம். தடம் பதித்து நட நடப்பவர்கள் யாருன்னு பார்த்தா, வாழ்கிற வாழ்க்கையை சொல்லி கொடுத்து நமக்கு புரிய வச்சு போகிறவங்க தான் தடம் பார்த்து நடப்ப தடம் பதித்து நடப்பவர்கள். நாம் என் நம்ம தடம் பார்த்து நடக்கிறோமா, தடம் பதித்து நடக்கிறோமா, இல்லை மனம் போன போக்கில் போகிறோமா அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். நமக்கும் தெரியும், தேவனுக்கு தெரியும், மற்றவங்களை பற்றி நமக்கு தெரியாது. அப்படி பார்க்கும்போது வேதாகமத்தில் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. தடம் போ மனம் போன போக்கில் போனவங்களும் இருக்கிறாங்க, தடம் பார்த்து நடக்கிறவங்களும் இருக்கிறாங்க, தடம் பதித்து நடத்த நடக்கிறவங்களும் இருக்கிறாங்க இல்லையா? சரி, அதில் நான் யாரை பற்றி பேசுகிறேன், பெண்களாக இருக்கிறதுனால ஒரு பெண்ணை பற்றி பேசுவோம். நிறைய பேர் இருக்கிறாங்க. நகோமி, எனக்கு நகோமி ஞாபகத்துக்கு வந்துச்சு. நகோமியை பற்றி பேசுவோம். இப்போ நகோமி அப்படின்னு சொல்லும்போது நம்ம நியாயாத இந்த ரூத்து அப்படின்னு வர புத்தகத்தில் நம்ம நகோமியை பற்றி படிக்கிறோம். நகோமியினுடைய கணவன் பேர் எலிமெலேக்கு. அவங்க பெத்லகேமில் வசித்தவங்க. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, மக்லோன், இன்னொரு பேர் இன்னொரு பேர் கிளியோன். ரெண்டு பிள்ளைங்க அந்த அம்மாவுக்கு,
கிலியோன்.
மக்லோன்
மக்லோன், கிலியோன்.
கிளியோன் அப்படிதான் சொன்னேன். சரி, இந்த ரெண்டு பிள்ளைங்க நாலு பேர் இருக்குவாங்க. பெத்லகேம்ல என்ன வந்துச்சுன்னா பஞ்சம் வந்துச்சு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? பஞ் பெத்லகேம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அப்பத்தின் வீடு. அப்பத்தின் வீட்டிலேயே பஞ்சம் வந்துச்சு இல்லையா? தேவன் சொல்லுவார் ஏசாயா அதில் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு திராட்சை தோட்டம் உண்டு, அது செழிப்பான இடத்துல நான் வச்சேன்னு சொல்லுவார். இந்த செழிப்பான இடம் இடம் எதுன்னு சொன்னால் கானான் தேசம்தான். கானான் தேசத்தில் பெத்லகேமில் அவங்க இருக்கிறாங்க. அங்கே செழிப்பான இடத்துல என்ன வந்துடுச்சு? பஞ்சம் வந்துடுச்சு. இந்த பஞ்சத்துக்காக அவங்க எங்கே போகிறாங்கன்னு பார்த்தா மோவாப் தேசத்துக்கு போகிறாங்க இல்லையா? மோவாப் அப்படின்னு சொல்லும்போது என்ன, மோவாப் எந்த வம்சத்துலேருந்து வந்தாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மோவாப் எந்த வம்சத்துலேருந்து வந்தவங்கன்னு சொன்னால் அவங்க லோத்னுடைய வம்சத்துலேருந்து வந்தவங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த மோவாபை பற்றி அவங்க எப்படி ஆபிரகாம் விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க, அப்புறம் தேவனை விட்டு பிரிஞ்சு போகிறத நம்ம பார்க்குறோம். அவங்கள பற்றி ஒரு காரியம் சொல்லணும்னு சொன்னால் உபாகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் மூணாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, அம்மோனியனும் மோவாபியனும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது. பத்தாம் தலைமுறையிலும் என்றைக்கும் அவர்கள் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது அப்படிங்கிறத நம்ம வாசம். அந்த அளவுக்கு அவங்க தேவனை விட்டு பிரிஞ்சு போனவங்க யாரு? மோவாபியர். அந்த இடத்துக்கு யார் போறான்னு சொன்னா, யூதேயா தேசத்திலிருந்து நகோமி கணவனோடும் பிள்ளைகளோடும் அங்கே போய் குடியேறினாங்க. அங்கே போய் குடியேறின பிறகு பத்து வருஷம், கிட்டத்தட்ட பத்து வருஷம் அந்த ஊரில் வசிக்கிறாங்க. அந்த பத்து வருஷ காலத்தில் என்ன நடந்துச்சுன்னா, நகோமியினுடைய வா வாழ்க்கையில் கணவன் இறந்து போயிடுறாரு. அப்புறம் அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் அந்த அம்மா கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஒருத்தி பேர் ரூத்து, இன்னொருத்தி பேர் ஒர்பாள் இல்லையா? ரெண்டு பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி வச்ச அந்த ரெண்டு பிள்ளைங்களும் இறந்து போயிடுறாங்க. பேரம்பேத்தி யாருமே கிடையாது. ஒரு விதவை, விதவை மட்டும் இல்லை, பிள்ளைகளும் இறந்து போகிற அந்த இடத்துல இருக்கிறாங்க. என்ன நினச்சி போனாங்க? இங்கே தான் பஞ்சம், மோவாப் தேசத்துக்கு போனால் நல்லா செழிப்பாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் போனாங்க. ஆனால் அங்கே என்ன கிடைக்கல, எதுவுமே அவங்களுக்கு இல்லை. கணவன் போயிட்டார், பிள்ளைங்களும் போயிட்டாங்க. இப்போ எந்த அளவுக்கு அந்த அம்மா வேதனையோடு இருந்திருப்பாங்க அப்படின்னு பாருங்க இல்லையா? சரி, பத்து வருஷம் ஆன பிறகு திரும்ப பெத்லகேமில் ஆண்டவர் அந்த பஞ்சத்தெல்லாம் விரட்டி அடிச்சுட்டு திரும்ப செழிப்பாக கொடுத்துருக்கிறான்னு நகோமி கேள்விப்பட்ட உடனே கிளம்பி போகிறாங்க. நகோமி கிளம்பி போகிறாங்க. போகும்போது பிள்ளைங்களும் மருமகமா ரெண்டு பேரும் வர்றாங்க வழியே. அப்போ நகோமி என்ன சொல்கிறாங்க? அம்மா நான் வந்து நான் போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ஊருக்கு போங்க, உங்கள் ஊரில் போய் நீங்கள் கல்யாணம் பண்ணி நல்ல சுகமாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் ரொம்ப அழுகுறாங்க. ஆனால் ஒரு நாள் ஓரளவுக்கு போயிட்டு போனதை பார்க்க முடிகிறது. சரி, மாமியார் சொன்னதை கேட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் ரூத்து மாத்திரம் போகல. ரூத்து இல்லை, நான் உங்கள் கூட தான் வருவேன் அப்படின்னு சொன்னான். அவள் சொன்ன வார்த்தை நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். என்னன்னு சொன்னோன்னா என்ன சொன்னாங்க ரூத்து? உங்களோட நீங்கள் போகிற இடத்துக்கு தான் வருவேன், உங்கள் ஜனம்தான் என்னுடைய ஜனம், உங்கள் தேவன் தான் என்னுடைய தேவன் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுடைய தேவன் தான் என்னுடைய தேவன் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ரூத்துன்னு புஸ்தகம்னு எல்லாருக்கும் ரூத்தை ரொம்ப பிடிக்கும். ரூத்து கடவுளுடைய பார்வையில் ஒரு விலையேறப்பட்ட பிள்ளை தான். எனக்கு என்னென்னா நகோமி இன்னும் கூட கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்னா நகோமியை தான் எனக்கு ரொம்ப கூடுதலாக தெரியும். முதல்ல அவங்க எருசலேம் விட்டு பெத்லகேம் விட்டு போனவங்க தான். ஆனால் இப்போ என்ன செஞ்சாங்க, பெத்லகேமை நோக்கி வரும் பொழுது கூட ஒரு மோவாபிய ஸ்திரீயும் கூட்டிகிட்டு வராங்க. மோவாபத்தியாக நம்ம பைபிளில் என்ன படித்தோம்? பத்தாம் தலைமுறைக்கும் என்றைக்கும் தேவனுடைய சபைக்கு உட்படல் ஆகாது அப்படின்னு படித்தோம். ஏன் இந்த மோவாபியர்கள் தேவனுடைய சபைக்கு உட்படல் ஆகாது அப்படின்னு பார்த்தா, உபாகமம் இருபத்தி மூணுல பார்த்தோம் இல்லையா, மூணாவது வசனம். அடுத்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, நீங்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிற வழியிலே அவர்கள் அப்பத்தோடும் தண்ணீரோடும் உங்களுக்கு எதிர்கொண்டு வராதது நிமித்தமும் உங்களை சபிக்கும்படியாக மெசொப்பொத்தாமியனாகிய
ஊரானாகிய.
மெசொப்பொத்தாமியின் ஊராகிய பெத்தோரிலிருந்து பேயோரின் குமாரன் பிலேயாமுக்கு கூலி பேசி அவனை அழைப்பித்ததின் நிமித்தமும் இப்படி செய்ய வேண்டும். யாரு? மோவாபியர் யாருன்னா இஸ்ரவேலருக்கு பங்காளிகள் இல்லையா, ஆபிரகாமுடைய அன்னை மகன். இப்போ அவங்க எகிப்தை விட்டு வரும் பொழுது அவங்களுக்கு போகிறதுக்கு வழி கொடுக்கல, குடிக்க தண்ணி கொடுக்கல, நாங்கள் காசு கொடுத்து தான் சாப்பிட்றோன்னு கேட்டாங்க, ஒன்றுமே கொடுக்க மாட்டோன்ட்டு சண்டைக்கே போகிறாங்க. பிலேயாம கூலிக்கு பேசிக்கிறாங்க. எப்படி சபிக்க, பிலேயாம் சபிச்சா இஸ்ரேல் மக்கள் சபிக்கப்பட்டு போயிடுவாங்க, அவங்கள நம்ம வேற அறுத்துடலான்னு சொல்லி கூப்பிடுறது நிமித்தம் ஆண்டவர்னு சொல்கிறாரு, சகோதரனுக்கு உதவி செய்யாதவன், அதனால் அவன் என்ன செய்யக்கூடாது, இஸ்ரவேல் ஜனங்க தேவனுடைய ஜனங்களுக்கு எதிர்த்து நிற்கிறவங்க அவங்கள அதனால் என்ன செய்யக்கூடாது, தேவனுடைய சபைக்கு என்னென்னைக்குமே வரக்கூடாதுன்னு ஒரு சாபத்தை வாங்கி கட்டினவங்க. ஆனால் அன்னைக்கு அதே வம்சத்தில் இருந்து ரூத்து என்ன சொல்கிறான்னா, உன்னுடைய ஜனம் என்னுடைய ஜனம், உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன் அப்படி சொல்லும்படியாக யார் நடத்தினா அவங்கள? அந்த அம்மா ஒரு புறஜாதி மகள். ஆனால் நகோமியினுடைய வாழ்க்கை வரலாறு, நகோமி கணவனை இழந்து பிள்ளைகளெல்லாம் இழந்து இருக்கும் பொழுது அந்த மருமக மக்களோட ஒரு நல்ல ஒரு அன்பான உறவு வச்சிருந்தது நிமித்தம் அந்த மோவாப் தேசத்தில் உள்ள அந்த பிள்ளைகள் தேவனை அறிகிற அறிவை அடை அறிந்து கொண்டார்கள். இப்போ தேவனிடத்துல வழி நடத்துனது யாருன்னு சொன்னால் நகோமி தான். முதல்ல அவள் கிளம்பி வந்தால் கூட அடுத்த பிறகு என்ன செய்யுது, ஆ தேவனை மறக்கவே இல்லை. தேவனை பற்றிய ஒரு அறிவை பெரிய பிரசங்கம் பண்ணாங்கலாம் சொல்ல முடியாது, தேவனை அறிகிற அறிவை தன்னை வீட்டில் இருந்த அந்த மருமக்கமாருக்கு அவ கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி பார்த்து வரும்போது அவ அந்த அம்மா வர்றாங்க, ரெண்டு பேருமே வர்றாங்க. அது நமக்கு தெரியும். அப்புறம் அந்த ஸ்டோரியெல்லாம், அந்த ஸ்டோரின்னு சொல்லக்கூடாது, வேதாந்தத்தில் உள்ள ஒவ்வொரு கருத்தும் ஸ்டோரி கிடையாது, அது வரலாறு. இந்த வரலாறுல நம்ம பார்க்கும்போது ரூத்தினுடைய வரலாறு அந்த கதையெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். ஆனால் ரூத்து அங்கே வந்தபோது யாருடைய வயலில் வேலை கதிர் பொறுக்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, யாருடைய வயலில், நம்ம போவாசனுடைய வயலில் வச்சுறேன். அந்த போவாசை விசாரிக்கிறார், இந்த பிள்ளை யார் அப்படின்னு விசாரிக்கும் போது அங்கே உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்ன சொல்கிறாங்க, நகோமியோட இங்கே வந்தவங்க இவங்க வந்தவங்க என்ன செய்கிறாங்க, நம்ம கதிர் பொறுக்கிக்கிடட்டா அப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன், சரி பொறுக்கிக்குங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் பொறுக்கிக்கிடுங்க அப்படின்னு சொன்னோம். அதனால இந்த அம்மா இங்கே பொறுக்கிக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ போவாஸ் அந்த பிள்ளையை பார்த்து, அந்த அங்கே இருக்கிறவங்கள பார்த்து, இவ பேரெல்லாம் விசாரிச்சுட்டு இவளை என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் விரட்ட வேண்டாம், அந்த வயல்லே அவள் பொறுக்கிக்கிடட்டும், விரட்டாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இது மத்தியான சாப்பாடு கொடுத்து, மத்தியான சாப்பாடும் கொடுத்து தண்ணி கொடுத்து வைக்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்புறம் அந்த அம்மாகிட்ட பேசுகிறார் போவாஸ், ரூத்துக்கிட்ட பேசுகிறார். பேசும்போது என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் பாருங்க, இன்னொரு நல்ல காரியம். அதற்கு போவாஸ் பிரயுத்தரமாக, இல்லை பத்தாவது வசனம், ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அப்பொழுது அவள் தரையிலே மூப்புற விழுந்து வணங்கி, நான் அந்நிய தேசத்தாளாக இருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே உம்முடைய கண்களில் தயை கிடைத்தது என்றான். அதற்கு போவாஸ் பிரதியுத்தரமாக, உன் புருஷன் மரணமடைந்த பின்பு நின் உன் மாமியாருக்கு செய்ததும், நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜன்ம தேசத்தையும் விட்டு முன்னே நீ அறியாத ஜனங்களிடத்தில் நீ வந்ததும் எல்லாம் எனக்கு விவரமாய் தெரிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இனிமே சொல்றதை பாருங்க. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். பார்த்தீங்களா? ஆண்டவர்கிட்ட வந்ததுனால ஆண்டவர் என்ன செய்கிறாரு? நிறைவான பலனை கொடுப்பார். பத்து தலைமுறை எப்பவுமே நீ தேசத்துக்குள்ள நுழையக்கூடாது, இஸ்ரவேலின் சுதந்திரத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்ன தேவன் என்ன செய்கிறாரு? இப்போ ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டார உன் செய்கைக்கு தக்க பலனை உனக்கு கிடைக்கும். இஸ்ரவேலின் தேவனுடைய சேனைகளின் தேவனுடைய செட்டைகளின் கீழே வந்த உனக்கு நிறைவான ஆசீர்வாதம் கிடைப்பதாக அப்படின்னு சொல்லி அந்த மகளை வா ஆசீர்வதிக்கிறதை நம்ம பார்க்குறோம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. எப்போனா இஸ்ரவேலின் செட்டைகளின் கீழ் வரும்பொழுது நம்மளுக்கு அடைக்கலம் கிடைக்கிறது. அப்போ இந்த இஸ்ரவேலின் செட்டைகளின் கீழே வர அவளை அவளை வழி நடத்துனது யாருன்னா நகோமி. அதனால தான் நான் நகோமியை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணம். சரி, இப்போ இந்த நகோமி இங்கே வந்தால் அப்புறம் அவளுக்கு நடந்த காரியங்கள், அந்த ஸ்டோரி சொல்ல, அந்த வரலாறு சொல்ல நான் வரல, அது எல்லாமே இதில் இருக்க அந்த கூட்டத்தில் இருக்கிற எல்லாருக்குமே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஆக என்ன இதுலேருந்து நம்ம படிக்கிறோம்? ஆ நகோமி வந்த பிறகு என்ன நீங்கள் நகோமின்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு மாறான்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாள். அவ்வளவு கசப்பான வாழ்க்கை நடந்த போதிலும் அவள் தேவனை என்ன செய்யலை, மறக்கலை. தேவனை தன் இருதயத்தில் வச்சு தன்னுடைய நிழலின்களை வந்து அந்த மருமக்கமாருக்கும் அவள் சொல்லி கொடுக்கறத பார்க்குறோம்.
இதை குறித்து இன்னொரு வசனம் இருக்குது. என்னன்னு சொன்னீங்கன்னா, யாக்கோபு அஞ்சாம் அதிகாரம் கடைசி வசனம் முப்பத்தோராவது வசனம்னு நினைக்கிறேன். யாக்கோபு அதில் ஒரு வசனம் இருக்குது. யாக்கோபு அஞ்சாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன். ஆக இங்க தப்பி போன மார்க்கம், மோவாபியர்கள் தப்பி போன மார்க்கம்தான். அங்கிருந்து ஒரு பாவிய ஒரு பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று. அது இந்த காரியத்தை செஞ்சது யாரு? ரூத். ரூத் வம்சம், மோவாபி வம்சமே தப்பி போன வம்சம். அதிலிருந்து ஒரு ஆத்துமாவை ஆத்மா என்ன செய்யுது? மரணத்தின் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவர்கிட்ட வருது. திரளான பாவங்களெல்லாம் அவளுக்கு மூடப்பட்டு தேவனிடத்துல வருது. அப்படி அப்படி திருப்பினவங்க தப்பி போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூ- யார் அந்த வேலை செஞ்சது? நகோமி. இந்த வேலை செஞ்சது யாரு? நகோமி. ரூத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவ ஆண்டவரிடத்துல வர வந்தா. அதுக்கு காரணமாக ஆண்டவர் நடத்தின ஆள் யாருன்னா நகோமி தான். ஆக என்ன நம்ம படிக்கிறோன்னா, தேவன் நம்மளை வச்சிருக்கிறாரு. எதுக்கு வச்சிருக்கிறாரு? நம்மளை அந்தகாரத்து நின்று ஆச்சரியமான ஒளி நடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரிக ஆசாரிய கூட்டம், பரிசுத்தமான ஜாதி ஜனை, அவருக்கு சொந்தமான ஜனம். இந்த பட்டம்லாம் நமக்கு ஆண்டவர் தந்து வச்சிருக்காரு. எதுக்கு? நம்ம ஆட்சி அது நம்ம அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியத்துக்கு வந்துட்டோம். இப்போ நம்மளை எதுக்கு வச்சிருக்கிறாரு? இதே மாதிரி அந்தகாரத்தில் இருக்கிற மக்களை ஆச்சரியமான ஒளி நடத்திற்கு வர்றதுக்கு தான் ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறார். இந்த நகோமி காரியத்திலிருந்து நான் படிச்சுக்கிட்டது, நகோமி அந்த காரியத்தை செஞ்சாங்க, நாமளும் அந்த காரியத்தை செய்யணும். தேவன் அதை நம்மகிட்ட ஒப்படைச்சிருக்கிறார். அப்படி வரும்போது நாம் ஒரு சில ஆத்துமாக்களையாவது ஆண்டவரிடத்துல கொண்டு போது நாமளும் என்ன செய்கிறோம்? ஆ தப்பி போன மார்க்கத்திலேருந்து பாவிகளை திருப்புறோம், தேவனிடத்துல திருப்புகிறோம். அப்படி திருப்பும்போது நம்ம என்ன செய்கிறோம்? அந்த மக்களுடைய பாவங்களை ஆண்டவரால் ரட்சிக்கப்படும் போது இந்த பாவங்களெல்லாம் மூடப்பட்டு போயிடுது. அதற்கு நாமளும் ஒரு வழி வாய்க்கால்களாக இருக்கிறோம். நம்மளை தேவன் அப்படியாக பயன்படுத்துகிறார் அப்படிங்கிறத நகோமி காரியத்திலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஒரு காரியத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு விரும்பினேன். நம்ம எல்லாருமே மூன்று தூதர்களின் தூதுகளை சொல்லிட்டு வரோம் இல்லையா? மூன்று தூதர்களின் தூது என்னது? வானத்தையும் முதல் தூது வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறது இல்லையா? ரெண்டாவது பாபிலோன் விழுந்துச்சு. பாபிலோன் என்னென்ன குழப்பமான திருச்சபை விழுந்து போச்சு அப்படின்னு சொல்கிறோம். மூணாவது என்னது? பத்து கற்பனைகளையும் இயேசு மேலுள்ள விசுவாசத்தையும் காத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். இந்த காரியங்களை செய்கிறதுக்கு தான் இன்னைக்கு மீதமான சபையில் மீதமான சபையில மீதமானவர்களாக நம்மளை தேவன் இதை நம்ம ஒவ்வொருவரும் உணர்ந்தா நாமளும் அந்த காரியத்தை செய்வோம் இல்லையா? இந்த காரியத்தை போய் சொல்கிறது லேசான காரியமே கிடையாது பார்த்துடுங்க. ஏன் லேசான காரியம்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்காட்டி நாம் வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சரீரத்தோடும் முழு பலத்தோடு தொழுது கொள்ளாவிட்டால் நாம் எப்படி போய் சொல்ல முடியும்? நம்ம தகவல் பலகைகளாக இருக்கக்கூடாது. தகவலை சொல்கிற பலகை அங்கேயே தான் நிற்கும், அது உள்ளே போகாது. நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்காட்டி தகவல் பலகைகளாக தான் இருப்போம். அப்படி இராதபடிக்கு நாம் என்ன செய்யணும்? அந்த உண்மையான தேவனை நாமளும் வணங்கணும், அவரே நம்ம மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தது குழப்பமான சபையிலேருந்து வெளியே வந்துடு, அது விழுந்து போச்சு அப்படிங்கிற சொல்கிற காரியத்தையும் நம்ம சொல்ல வேண்டியது. மூணாவது என்னது? பத்து கற்பனைகளை நம்ம கடைபிடிச்சி வாழணும். பத்து கற்பனை ஓய்வு நாள் மட்டும் கிடையாது. ஓய்வு நாள் ஓய்வு நாள்னு தட்டிக்கிறோம். மற்ற ஒன்பது கற்பனையில் விட்டால் என்ன போச்சு? இதை தான் யாக்கோபு தான் திரும்பவும் சொல்லுவார். என்ன சொல்லுவார்? பத்து கற்பனையில் ஒரு கற்பனை மீறினா கூட எத்தனை கற்பனையில் மீறணும்னு அவர் சொல்கிறாருன்னு சொன்னால் வேஸ்ட்டு, பத்தும் வேஸ்ட்டுன்னு சொல்கிறார். ஆக பத்து கற்பனைகளையும் கடைப்பிடிக்க வேண்டும். ஓய்வு நாள் ஓய்வு நாள்னு வெளிப்படையாக ஓய்வு நாள் செய்கிறதெல்லாம் செஞ்சிருவோம். உள்ள எப்படி இருக்குன்னே தெரியாது. பொய் சொல்கிறது வாழ்க்கையில் அன்றன்றைக்கு ஒரு நாளைக்கு எத்தனை பொய் சொல்கிறோன்னே தெரியாது. ஒரு சர்வசாதாரணமாக போச்சு பொய் சொல்கிறது. அந்த மாதிரி இருக்கும். எத்தனை காரியம் தாய் தகப்பனை அடங்கி நடக்கிறோமா? மனுஷனுக்கு செய்ய வேண்டிய ஆறு கடமைகளை ஒழுங்காக செய்கிறோமா? தேவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நாலு கற்பனை மூலம் கொடுக்குறோமா அப்படின்னு பார்த்தா அதன்படி வாழ்ந்துட்டு நம்ம போய் மற்றவங்களுக்கு சொல்லும்போது தான் அது தேவனை மகிமைப்படுத்துறது. அப்போதான் என்னை யார்கிட்ட இஸ்ரவேலின் சேனைகளுடைய தேவனிடத்தில் அடைக்க செட்டைகளின் கடைக்கல அடைக்கலமாக மக்கள் வர முடியும். நாம் வாழ்க்கையில் இல்லாட்டி பெருமைக்காக போய் சொன்னோன்னா அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். அதை நாம் நகோமி ஒரு ஆத்மாவாக கொண்டு வந்தா அந்த அந்த ரூத்து, அந்த ரூத்தினுடைய பாருங்க என்றைக்குமே வரக்கூடாதுன்னு சொன்னால் அந்த ரூத்து அவளுடைய வம்சம் இயேசு கிறிஸ்துவனுடைய சந்ததியில் வருது. ரூத்தை பற்றி வேறு எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியாது. ஆனால் ரூத்தை பற்றி இருக்குது. நீங்கள் மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்துலேயும் பார்த்துக்கலாம் ரூத்து, லூக்கா மூணாம் அதிகாரத்துலேயும் ரூத்தை பற்றி வருது. ஒவ்வொரு வரி தான் வரும், ஒரு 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 வரி தான் வரும். அந்த இயேசு சுவாமியினுடைய வம்ச வரலாறு மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்துலேயும் லூக்கா மூணாம் அதிகாரத்துலேயும் வரும். அதில் என்ன வரும்னா, ரூத்து போவாசின் மனைவி, சல்மோனின் மகன் இன்னாரிடத்தில் இன் போவாஸ் பிறந்தான். அவனுடைய ரூத்து அவனுடைய வயது மனைவியாக இருந்து அவளுக்கு யாரை பெற்றார்? போவாசனுடைய மகன் ஓபேத்தை பெற்றான் அப்படின்ட்டு வரும். அதே மாதிரி வல் லூக்காவிலையும் வரும், மூணாம் அதிகாரத்தில் வரும். ஆக இந்த இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறுல அஞ்சு பெண்கள் வருவாங்க. மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் லூக்கா மூணாம் அதிகாரத்தை பார்த்தா அஞ்சு பெண்கள் வருவாங்க. முதல்ல யாருன்னா தாமார், ரெண்டாவது ராகாப், மூணாவது ரூத், நாலாவது பச்சைபால், அஞ்சாவது மரியாள். இந்த அஞ்சு பேரில் ஒன்று தான் கன்னி மரியாள். கன்னியின் வயிற்றில் ஆண்டவர் எந்த தப்பும் தவறும் மாசு இல்லாத ஒரு பெண். மற்ற நாலு பேரும் தவறி போன பெண்கள் தான். ஆனால் எப்படிப்பட்ட பாவி ஆனாலும் தேவனிடத்தில் வரும்போது தேவன் அவர்களை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு அவங்கள அவருடைய வம்ச வரலாறுல வரும். நாமளும் பாவிகள் தான். பாவிகளிலும் பிரதான முப்பான பாவிகள் நாம தான். நாமளும் ரூத்த மாதிரி, ராகப்பா மாதிரி, பச்சையபால மாதிரி தேவனிடத்தில் நம்ம இருதயத்தை ஒப்பு கொடுக்கும்போது தேவன் நம்மளையும் அவருடைய வம்சத்தில் நம்மளையும் சேர்த்து கொள்ள அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த கருத்தை நான் ரூத்து புஸ்தகத்தில் நகோமி மூலம் நான் கற்றுக்கொண்டேன். இந்த கருத்தை நம்ம எல் நீங்களும் கற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டு தேவனுக்கு கனி கொடுக்கிற பிள்ளைகளாக, தேவனிடத்தில் அநேகரை கொண்டு வர பிள்ளைகளாக நீங்களும் வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல அன்பர் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் உங்களை கேட்டுக்கொண்டு உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். வணக்கம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.